நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 17, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். 17.2 பாலிலா இனப்பெருக்கம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 17.2 பாலிலா இனப்பெருக்கம். அதாவது மாணவர்களே, இதுக்கு முன்பு உடல இனப்பெருக்கத்தை பற்றி பார்த்தோம். இப்பொழுது பாலிலா இனப்பெருக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரண்டு இனப்பெருக்க முறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வகைதான். ஒரு சில அடிப்படைகள் மட்டும்தான் மாறும். மீதி எல்லா முறைகளுமே உடல இனப்பெருக்கத்தில் என்ன பாயிண்ட்ஸ் வந்ததோ அதே மாதிரியான பாயிண்ட் தான் பாலிலா இனப்பெருக்கத்துக்கும் வரும். பாலின செல்கள் இணைவின்றி ஒரே ஒரு தாய் தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றும் முறையை பாலிலா இனப்பெருக்கம் என்கிறோம். இந்த பாயிண்ட்டை நம்ம அப்படியே உடல இனப்பெருக்கத்தில் பார்த்தோம் இல்லையா? பாலின செல்கள் அப்படின்னாக்கா ஆங்கிலத்தில் gametes, male gametes, female gametes, ஆண் பாலின செல், பெண் பாலின செல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாலின செல்கள் இணைவின்றி, ரெண்டு பாலின செல்கள் இணைஞ்சி உருவாகக்கூடிய முறை பாலின பெருக்கம் அப்படின்னு சொல்றது. அது போன்ற பாலின செல்கள் இணைவில்லாமல் இனப்பெருக்கம் அடையக்கூடிய முறை, அதாவது ஒரே ஒரு தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றக்கூடிய முறை பாலிலா இனப்பெருக்க முறை. இந்த வகை இனப்பெருக்கத்தில் குன்றா பகுப்பு செல் பிரிதல் மட்டுமே நடைபெறுகிறது, குன்றல் பகுப்பு நடைபெறுவதில்லை. அதாவது செல் பிரிதல் முறையை பற்றி நாம் முன்பு வீடியோவிலேயே பார்த்துருக்கிறோம். இந்த செல் பிரிதல் முறை அடுத்தது 11வது 12வது பாடங்களில் நீங்கள் நிறைய படிக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த செல் பிரிதல் முறையை கவனமாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அதற்கான டயக்ராமை நாங்கள் இங்கே கொடுக்குறோம். இந்த பாலிலா இனப்பெருக்க முறையில் குன்றா பகுப்பு முறையில், ஆங்கிலத்தில் மைட்டாட்டிக் டிவிஷன் முறையில்தான் செல் பிரிதல் நடைபெறுகிறது. குன்றல் பகுப்பு முறையில் நடைபெறுவதில்லை. ஆங்கிலத்தில் மயோசிஸ் முறையில் செல் பிரிதல் நடைபெறுவதில்லை.
எனவே பாலிலா இனப்பெருக்க முறையில் தோன்றும் இளம் உயிரிகள் தாய் தாவரத்தை ஒத்து காணப்படுகின்றன. இந்த பாயிண்ட் உடல இனப்பெருக்கத்தில் இருந்த அதே பாயிண்ட் தான். ஒரு பாலிலா இனப்பெருக்க முறையில் தோன்றக்கூடிய இளம் உயிரி அந்த தாய் தாவரத்தை ஒத்து காணப்படுகிறது. அதாவது குளோனிங் மாதிரி ஒரே மாதிரியே தெரியும், வேறுபாடு இல்லாமல் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக தெரிகின்றன. அதைத்தான் ஒத்து காணப்படுகின்றன சொல்றாங்க. பாலிலா இனப்பெருக்கம் விதை துகள்கள் மூலம் நடைபெறுகிறது. ஆங்கிலத்தில் ஸ்போர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விதை துகள்கள் மூலம் நடைபெறுகிறது. பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியங்களில் நடைபெறுகிறது. இந்த பாலிலா இனப்பெருக்கம் உயிரினங்களில் பெரும்பாலும் இரண்டு உயிரினங்களில் நடைபெறுகிறது. அது பூஞ்சைகள். பூஞ்சைகள்னா நம்ம பார்க்கணும் இல்லையா, காளான்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். மேலும் வெளியில தோட்டங்கள் எல்லாம் பார்ப்போம். அந்த காளான்கள் தான் பூஞ்சைகள் அப்படின்னு சொல்றது. இந்த பூஞ்சைகளிலும் பாக்டீரியங்களிலும், பாக்டீரியங்கள் நிறைய வகையான பாக்டீரியங்கள் இருக்கிறது. அந்த பாக்டீரியங்களிலும் தான் பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் நடைபெறுகிறது. பாலிலா இனப்பெருக்கத்தின் போது பூஞ்சை இழையிலிருந்து ஒரு வித்தகம் தோன்றுகிறது. ஆங்கிலத்தில் ஸ்போராஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தகம், அதாவது விதைப்பை, அதுதான் வித்தகம் சொல்றது. ஒரு வித்தகம் தோன்றுகிறது பூஞ்சையினுடைய ஒரு இழையிலிருந்து. இதனுள் இருக்கும் உட்கரு பலமுறை பிரிதலடைந்து ஏராளமான உட்கருக்களை தோற்றுவிக்கிறது. அதாவது அந்த வித்தகம் தோன்றுகிறது இல்லையா, அந்த வித்தகத்திற்குள்ள ஒரு உட்கரு இருக்கு. அந்த உட்கரு பல முறை பிரிதல் அடைந்து ஏராளமான உட்கருக்களை தோற்றுவிக்கிறது. அதாவது தன்னைத்தானே பிரிதல் அடைந்து பல உட்கருக்களாக அது உருவாகிறது. ஒவ்வொரு உட்கருவும் சிறிதளவு சைட்டோபிளாசத்துடன் சேர்ந்து ஸ்போராக உருவாகிறது. அதாவது அந்த வித்தகம் உருவாகிறது இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு வித்தகம் உருவாகும் பொழுது அதுக்குள்ள சைட்டோபிளாசமும் ஒரு உட்கருவும் இருக்கும். இந்த உட்கரு பல முறை பிரிதலடைந்து பல்வேறு உட்கருக்களாக மாற்றமடைகிறது. அந்த ஒவ்வொரு உட்கருவும் அதுல இருக்கிற அந்த சைட்டோபிளாசத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, ஒவ்வொரு உட்கருவும் கொஞ்சம் கொஞ்சம் சைட்டோபிளாசத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விதை துகளாக உருவாகிறது. ஆங்கிலத்துல ஸ்போர்ஸ் அப்படிங்கிறது. ஒவ்வொரு உட்கருவும் சிறிதளவு சைட்டோபிளாசத்துடன் சேர்ந்து ஒரு விதை துகளாக உருவாகிறது.
வித்தகம் என்னும் ஸ்போராஜியம் வெடித்து விதை துகள்கள் வெளியேற்றப்படுகின்றன. அதாவது அந்த வித்தகம் அப்படிங்கிற விதை பை இருக்கு இல்லையா, அதைத்தான் ஸ்போராஜியங்கிறத. அந்த பை வந்து அது முத்தின உடனே, இப்போ ஒரு காய் முத்துச்சுன்னா அதை முத்தின உடனே அந்த காய் வெடித்து அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் பரவுது இல்லையா ஒரு தாவரத்தில். அதே மாதிரி தான் அந்த வித்தகம்னு சொல்லக்கூடிய விதைப்பை வெடித்து உள்ளே இருக்கக்கூடிய விதை துகள்கள் வெளியேற்றப்படுகின்றன. இவை நிலத்தில் விழும்போது புதிய உடல இழையை தோற்றுவிக்கின்றன. அதாவது உடல இழை அப்படின்னாக்கா ஆங்கிலத்தில் ஹைப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய உடல இழையை தோற்றுவிக்கின்றன. அந்த உடல இழை படிப்படியாக வளர்ந்து ஒரு பூஞ்சையாக, அதாவது ஒரு காளானாக மாற்றமடைகிறது. இந்த முறைக்குத்தான் பாலிலா இனப்பெருக்க முறை என்று பெயர். அடுத்த வீடியோவில் 17.3 தாவரங்களில் பாலின பெருக்கம் மற்றும் ஒரு மலரினுடைய பாகங்கள் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.